பாருங்கள் பாருங்கள், தூத்துக்குடி தாமிரபரணி தாயின் கோர தாண்டவத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பறந்து விரிந்து ஓட வேண்டிய ஆறு ஒரு குறிப்பிட்ட பரப்பளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அவளுடைய கோர தாண்டவம் ஏற்பட்ட நிகழ்வுகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஆற்றின் நடுவிலே வெள்ளத்தை கணக்கிடுவதற்காக அந்த காலத்தில் கட்டப்பட்ட மணியோசை தான் பார்க்குறீங்க.
கோயில்.
ஸோ இப்போ பார்க்குறீங்க ஒரு இடத்துல ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு பணிகளை.
ஏய், இது தாவரம் தண்ணி.
ஹாய் ஹைஸ், வணக்கம். Yennai Thedi YouTube channel வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூத்துக்குடியில் மக்கள் இப்போ எப்படி கஷ்டப்படுறாங்க, இப்போ நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நிவாரணப் பொருட்கள் கொடுக்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் போயிருந்தோம். தூத்துக்குடி டு திருச்செந்தூரில் இருக்கிற எல்லா ஊர்களுமே மிகவும் சேதமடைஞ்சிருக்கு. தாமிரபரணியுடைய தாயுடைய கோர தாண்டவத்தை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் நிலைமை சீரமையாமல் இருக்குது. நிறையா பேர் நிவாரணங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நிவாரணங்கள் கொடுக்குறத எடுக்காமல் நாங்கள் வந்த பாதைகளில் இருந்த விபத்துகள் ஏற்பட்டிருந்த இடங்களையும் இடிபாடுகளையும் மட்டும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த பாதிக்கப்பட்டிருக்க இடங்களுக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச ஒரு நிவாரணப் பொருட்களையோ இல்லை அவங்களுடைய வீடுகளுக்கு தேவையான அந்த வயரிங் ஒர்க் ஏதோ பண்ண முடியும் பண்ணிட்டு வாங்க. ஸோ இப்போ வாங்க, நம்ம போயிட்டு வந்த இடங்கள் எப்படி இருக்குது, இன்னும் வெள்ளம் வடியாத இடங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த மக்கள் படுற கஷ்டத்தையும் துயரத்தையும் சொல்லி மாள முடியாது. நைட்டு இருக்க முடியாமல் இன்னும் மின்விளக்குகள் இல்லாத இடம் கூட இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்து ஃபுல்லாமே விவசாய நிலங்கள் சுற்றி பெரிய நீர்நிலைகள் உருவாயிடுச்சு. அதை பார்க்குறீங்க, தகர சட்டு எல்லாமே உடஞ்சிருக்கு. இது மிகப்பெரிய சுனாமி வந்த ஒரு எஃபெக்ட் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கிறது தான். இந்த பிரச்சனையிலையும் இவங்க துணியை போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதி வழியாக பாருங்கள், இந்த ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரின்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய கடல் போல் காட்சி அளிக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்குது இடம் வந்து. ஃபுல்லாக பாருங்கள், கடல் போல் பறந்து விரிந்திருக்கு. இவ்வளோ டேமேஜு இதுக்கிடையிலையும் வந்து மக்கள் தங்களுடைய நிலைமையை சீர் செஞ்சுக்கிட்டு ரொம்பவே பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், வயல்வெளிகளுக்குள்ளெல்லாம் முழுவதுமாக தண்ணி. தடுப்பு வேலி அந்த காலத்தில் கட்டி வச்சுருந்துருக்காங்க, அதுக்குள்ளேயும் தண்ணி. ஒரு கோயில் இருக்குது.
இந்த ஏரியாவில் தண்ணி உள்ளே வரலைன்னு நினைக்கிறேன். ஸோ வாழை மரங்கள் பயிரிட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே குளிச்சுக்கிட்டு உள்ளே குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆபத்தையும் பொருட்படுத்தாமல். வெள்ளம் அதிகமாக வந்துச்சுங்க. இப்போ பாருங்கங்க, ரொம்பவே மனசு சங்கடப்படக்கூடிய ஒரு இதுங்க. வாழை இலைகள்லாம் வாழை மரங்கள்லாம் அப்படியே ஒடிஞ்சு அழுகி போச்சுங்க. ஸோ ரொம்ப விவசாயி பாவம். இதுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் கொடுக்கணும். ஸோ அங்கே பாருங்கள் பாருங்கள் எவ்வளவு மீளா துயரில் இருக்கிறாங்க இன்னமும். அவங்கெல்லாம் மீண்டு வரணும், இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஸோ பாருங்கள், வாழை இப்போ தான் பயிரிட்டு அம்புட்டுமே விளைந்து வரக்கூடிய நேரத்தில் எல்லாமே இதாகிடுச்சு. இப்போ பார்க்குறீங்க ஊருக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிவாரணங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூலுடைய காம்பவுண்ட் சுவர் உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. ஸோ ஃபுல்லாமே தண்ணி தான். பாருங்கள், அந்த கம்மாய் உடைஞ்சு வெளியே வந்திருக்கக்கூடிய பகுதிகள் அங்கே இப்போ தற்காலிகமாக அடைப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். வீடுகளுக்குள்ளே எல்லாமே தண்ணி போயிடுச்சு. ஸோ வீடுகள் எல்லாமே ஒரு பெரிய கடற்குளம் தீவு மாதிரி தான் இருக்குது. தூத்துக்குடி ஃபுல்லாமே தீவு மாதிரி மூழ்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு எதற்காக இதை நான் காமிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வியூஸ்க்காகவோ எதுவும் கிடையாது. நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். இதனால் எனக்கு எந்த ஒரு வருமானமும் வந்துட போகிறது கிடையாது. ஸோ பாருங்கள், ஒரு மசூதி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஓ வீடுகள் இருக்குது. வீடுகளுக்குள்ளே கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது.
சேதத்தை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு இருக்கிறோம்.
பார்க்கவே ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க மக்கள்.
எங்களோடு இணைந்திருங்கள்.
நிவாரணப் பொருட்களுக்காக தாமிரபரணி தாய் ஓடிக்கிட்டு இருக்குது. அதோடைய கோர தாண்டவம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். முழுக்க முழுக்க வந்திருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றம் தான் ஏற்படுத்தியிருக்குன்னே நம்ம சொல்ல முடியுது. ஸோ பாருங்கள், தாமிரபரணி ஜென்ரேட்டர் இங்கேருந்து தான் தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எல்லா ஊருக்கும் கொண்டு போகிறாங்க.
ஜென்ரேட்டர்லாம் சோழி முடிஞ்சு போகுது. காஞ்சா சரியா போகும்.
அப்புறம் ஒரு மரத்தையே பிடுங்கி வேரோட வீசி எரிஞ்சிருக்கு. ஸோ அங்கங்கே செம்மண் குமிச்சு வச்சுருக்கிறாங்க தேவைப்படுற இடத்துல
இங்கேயா? இன்னைக்கா இங்கே வாரு.
போட்டுக்கிறதுக்கு. பாலங்கள்லாம் உடைந்து விட்டது.
ஐயோ,
குடிசை வீடுகள்லாம் வச்சு இருக்கிறவங்க பாவம் அம்புட்டம் அடிச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். ஏதோ நொறுங்கி போய் கிடக்கு ஷெட்டு வீடுகள் எல்லாமே.
எத்தனை பேர் எத்தனை பேர் என்ன ஆச்சோ. இங்கே வாரு,
பாருங்கள், ஒருத்தருடைய வீடு உள்ளே கூடி நனைஞ்சிருக்கு.
எல்லாம் ஒண்ணும் பண்ணாம இருப்பாங்க.
மக்கள் யாரும் இருந்திருக்க மாட்டாங்கன்னு நம்ம நினச்சிக்குவோம்.
இங்கே வாரு, இங்கே வாரு.
என்ன பண்ணுறது பண்ணுறது பாருங்கள், உள்ளே ஒரு கார் தெரியுதா உங்களுக்கு? உள்ளே ஒரு கார் உடஞ்சி உள்ளே போயிருக்கு பாருங்கள்.
மாம்சு.
நல்லா ரொம்ப கஷ்டம். வீடுகளெல்லாம் சுத்தமாக நொறுங்கிடுச்சு, சின்ன பின்னமாக போயிடுச்சு. இந்த வீடுகளை கட்டணும்னால இப்போ அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகும். அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னே தெரியலை. ரொம்பவே ரொம்பவும் கடினமான ஒரு காட்சிகள் தான் இது. பார்க்கவே இதயத்தை ரணப்படுத்துது, அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஸோ பாருங்கள், அவங்க இதிலேருந்து எப்படி வருவாங்க, மீண்டு வருவாங்கங்கிறதே தெரியாமல் இருக்குது. தாமிரபரணி தாய் தன்னுடைய கோரண்ட தாண்டவத்தை காட்டிய தருணங்கள், விவசாய நிலங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு பாருங்கள். ஏதோ தூரத்தில் ஒரு மண்டபம் தெரியுது, தண்ணி போய்கிட்டு இருக்கு பாருங்கள், தண்ணி போய்கிட்டு இருக்கு. தூரத்தில் ஒரு மண்டபம் தெரியுது பாருங்கள். அதுதான் அந்த காலத்தில் வெள்ளப்பெருக்கு இதே மாதிரி வந்துச்சுன்னா அதை எப்படி எவ்வளோ வந்திருக்குங்கிறத கணக்கிடுறதுக்காக இது கட்டியிருக்கிறாங்க. இரண்டாவது, அந்த காலத்தில் வந்து இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குமா என்னன்னு தெரியலை. ஸோ இந்த மழை உலகின் வேறு எந்த நகரங்களுக்கும் வந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சின்ன பின்னமாக. வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நீங்களும் இதை பார்த்துட்டு நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு வழங்க. வேறு ஒரு சிந்திப்போம். நான் உங்கள் தமிழ்குமார்.